அகதி அந்தஸ்து கோரிய யாருக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் இந்த நாட்டிலே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. நீங்கள் கொடுத்திருக்கின்ற இந்த ரிஃப்யூஜி கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவை மிக துரித கதியிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. உங்களது பிரச்சனைகள் யாவும் இலங்கை நாட்டுக்கு அனுப்பப்பட போகிறது. இலங்கை நாட்டுக்கு அனுப்பப்பட்டு இலங்கை நாட்டிலே அவை பரிசீலிக்கப்பட போகிறது. யாரும் பொய்க்காரணிகளை கொடுத்து இந்த அரசாங்கத்தை ஏமாற்றி விடலாம் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. அது முன்னர் அப்படி நடைபெற்றது, ஆனால் இப்பொழுது அப்படியான செயற்பாடுகள் இல்லை. வணக்கம் உறவுகளே, இப்படி நலமாக இருக்கிறீர்களா? எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். சரி, யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் உங்களை வந்து சேரும். இன்று நாம் பேசப்போகின்ற விடயம் இந்த ரிபியூஜி தொடர்பாக வந்திருக்கின்ற பிரச்சனைகள். பலர் இந்த நாட்டிலே வந்து தங்கியிருக்கிறீர்கள், பலர் அகதி அந்தஸ்து கோரியிருக்கிறீர்கள், ஒரு சிலர் ஒர்க் பெர்மிட்டிலே வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஒரு சிலர் படிப்பதற்காக வந்து இங்கே படித்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையில் பலர் என்னிடம் கேட்கின்ற கேள்வி, அண்ணா இந்த நாட்டிலே இருந்து எங்களை திருப்பி அனுப்ப போகிறார்களாம், எங்களை பிடித்து அனுப்ப போகிறார்களாம், நாங்கள் அகதி அந்தஸ்து கோரியிருக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகிறதா என்றெல்லாம் பலர் எங்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே அகதி அந்தஸ்து கோரிய யாருக்கும் எந்த விதமான பிரச்சனைகளும் இந்த நாட்டிலே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. அகதி அந்தஸ்து கோரிக்கொண்டு நீங்கள் ஏதாவது தேவையற்ற முறைகளில், வன்முறைகளில் அல்லது இந்த நாட்டுக்கு ஒவ்வாத பல காரணங்களை செய்வீர்களாக இருந்தால் நீங்கள் நாடு கடத்தப்படுவீர்கள். அதில் எந்த மாற்ற கருத்துக்களும் இல்லை. குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்டால், ஒருவரை துன்புறுத்துகின்ற சம்பவங்களில் ஈடுபட்டால் நீங்கள் நாடு கடத்தப்படுவீர்கள். அதில் இந்த அரசாங்கம் கண்ணும் கருத்துமாக இருந்து வருகிறது. அதை தவிர ரிஃப்யூஜி அந்தஸ்து கோரி நீங்கள் உங்களுக்கு தந்திருக்கின்ற பிரவுன் பேப்பரிலே அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது எவ்வளவு காலம் நீங்கள் இங்கே தங்கியிருக்கலாம் என்று. உதாரணமாக ஒவ்வொரு பேப்பரிலும் 2 வருடங்கள் குறிக்கப்பட்டிருக்கும். அந்த 2 வருடங்கள் உங்களுக்கான ஒர்க் பெர்மிட் தரப்பட்டிருக்கிறது. தற்காலிகமாக அடையாளத்தை நிரூபிக்கின்ற ஒரு பேப்பராக அந்த பிரவுன் பேப்பர் உங்களுக்கு இருக்கும். பிரவுன் பேப்பரில் உங்களது புகைப்படம் ஓட்டப்பட்டிருக்கும். அது உங்களது ஒரு அடையாளத்தை நிரூபிக்கின்ற ஒன்றாக இருக்கும். உங்களது கேஸ் வரும் வரைக்கும் நீங்கள் அவற்றை பயன்படுத்தி நீங்கள் வேலை செய்து கொள்ளலாம். அரசாங்கம் எடுத்திருக்கின்ற ஒரு அறிவித்தல் என்னவென்று சொன்னால், மிக விரைவிலே உங்களது கேஸ்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட போகிறது. நீங்கள் கொடுத்திருக்கின்ற இந்த ரிஃப்யூஜி கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவை மிக துரித கதியிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது.
அண்மையிலே ஒரு விடயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்தவர்கள் இந்த நாட்டிலே வந்து அகதி அந்தஸ்து கோரியிருக்கிறார்கள். அகதி அந்தஸ்து கோரியவர்களது விண்ணப்பம் எப்படி இருந்திருக்கிறது என்று சொன்னால், ஸ்ரீலங்காவில் இருக்கின்ற குற்றவியல் தடுப்பு பிரிவினரால் நாங்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டோம் என்பதாக அவர்களது விடயம் அமைந்திருந்தது. அவர்கள் அதற்குரிய சான்றையும் கொடுத்திருந்தார்கள். குற்றவியல் திணைக்களத்தால் வழங்கப்பட்ட அழைப்பாணையும் அவர்கள் கொடுத்திருந்தார்கள். அந்த அழைப்பாணை என்ன செய்யப்பட்டது என்று சொன்னால், இலங்கை அரசாங்கத்துக்கு அனுப்பப்பட்டது. இலங்கை அரசாங்கத்தில் இருக்கின்ற குற்றவியல் திணைக்களத்துக்கு அது அனுப்பப்பட்டது. குற்றவியல் திணைக்களத்திலிருந்து அது முல்லைத்தீவு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பப்பட்டது. முல்லைத்தீவிலே இயங்கி வருகின்ற குற்றவியல் திணைக்களத்திலே இப்படியான யாருக்கும் தாம் அழைப்பு விடவில்லை. இது முல்லைத்தீவு குற்றவியல் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட ஒரு அழைப்பாணையும் இல்லை என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தான் உங்களது கேஸ் எல்லாம் எடுபட போகிறது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். முல்லைத்தீவுகளிலே இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த பத்திரத்தை, ரப்பர் ஸ்டாம்பை எல்லாம் வேறொருவர் செய்துதான் இவருக்கு கொடுத்திருக்கிறார். விசாரணைகளிலே அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் இப்படித்தான் இவற்றை எடுத்தோம் என்று சொல்லி இருவர் முல்லைத்தீவிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த ரப்பர் ஸ்டாம்பை செய்தவர், அந்த பத்திரத்தை அடித்து கொடுத்த இருவரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு நடைமுறை தான் ஏற்பட போகிறது. உங்களது நீங்கள் கொடுத்திருக்கின்ற இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கைகளில் நீங்கள் சமர்ப்பித்திருப்பீர்கள், எங்களுக்கு இதனால் பிரச்சனை, இதனால் பிரச்சனை, இதனால் பிரச்சனை என்று. உங்களது பிரச்சனைகள் யாவும் இலங்கை நாட்டுக்கு அனுப்பப்பட போகிறது. இலங்கை நாட்டுக்கு அனுப்பப்பட்டு இலங்கை நாட்டிலே அவை பரிசீலிக்கப்பட போகிறது. அங்கு ஒவ்வொரு நிறுவனங்கள் நிறுவப்பட போகிறது. அந்த நிறுவனங்கள் மூலமாக இவையெல்லாம் துரித கதியில் விசாரிக்கப்பட போகிறது. அகதி அந்தஸ்து கோரிய நீங்கள் கொடுத்திருக்கின்ற காரணம் சரியானதாக இருக்க வேண்டும். அதற்கான ஆதாரங்கள் இருக்க வேண்டும். ஆதாரங்கள் நிரூபிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதைத்தான் முன்னர் ஒரு காணொலியும் நான் குறிப்பிட்டிருந்தேன், நீங்கள் கொடுக்கின்ற காரணிகள் சரியாக இருக்க வேண்டும் என்று. யாரும் பொய்க்காரணிகளை கொடுத்து இந்த அரசாங்கத்தை ஏமாற்றி விடலாம் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. அது முன்னர் அப்படி நடைபெற்றது. ஆனால் இப்பொழுது அப்படியான செயற்பாடுகள் இல்லை. உங்களை கைது செய்தார்கள் என்றால் கைது செய்வதற்கான ஆதாரம் அதிலே இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். உங்களை குற்றவியல் திணைக்களத்துக்கு அழைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த அழைப்பாணையின் கொப்பி கொடுத்திருக்க விட வேண்டும். உங்களை கடத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அட்லீஸ்ட் ஒரு பத்திரிகையில் வந்த செய்தியாவது அதில் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்படி எல்லா ஆதாரமும் சேர்க்கப்படுகிறது. மனித உரிமை ஆணைக்குழுவில் நீங்கள் ஒரு முறைப்பாட்டை பதிந்திருந்தால் அதனது கொப்பி அதோடு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். தயவு செய்து இதை புரிந்து கொள்ளுங்கள். ஏதோ கனடாவுக்கு வந்தால் காணும் என்று சொல்லி நீங்கள் இந்த கனடாவிலே வந்து குடியேறி விட முடியாது.
வந்தவர்கள் தகுந்த ஆதாரங்கள் பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் யாரை திருப்பி அனுப்ப போகிறார்கள்? பலர் கேட்கின்ற ஒரு கேள்வி, ஏன் திருப்பி அனுப்ப போகின்றார்கள் என்ற அந்த கதை வருகிறது என்றால், இந்த ஏப்ரல் மாதத்தோடு 2 வருடங்களுக்கு முன்னர் ஒர்க் பர்மிட் பெற்றுக்கொண்டவர்கள், ஒர்க் பர்மிட் க்ளோஸ் பண்ணப்பட்டவர்கள், அவர்கள்லாம் திருப்பி அனுப்பப்பட போகிறார்கள். இப்பொழுது ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து நாங்கள் அகதி அந்தஸ்து கோரியவர்கள் திருப்பி அனுப்பப்பட மாட்டார்கள். 2 வருடங்களுக்குள் உங்களது இந்த சட்டம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் மிக விரைவாக பார்க்கப்பட போகிறது. அதுக்கு பிற்பாடு நீங்கள் அப்பீல் பண்ணி கொள்ளலாம், மேன்முறையீடு செய்து கொள்ளலாம். அதுதான் மேல் அப்பீல் என்பது மேல்முறையீடு, மேன்முறையீடு செய்து கொள்ளலாம். இதற்கு எதிராக நான் மேன்முறையீடு செய்கிறேன். மேல்முறையீட்டிலும் அது தவிர்க்கப்பட்டால் இன்னொரு முறை நீங்கள் மேன்முறையீடு செய்து பார்க்கிற சந்தர்ப்பங்களும் இங்கே இருக்கிறது. அப்படியெல்லாம் செய்து நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடங்கள் இங்கே வாழ்வதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. எடுத்த உடனே உங்களை பிடித்து யாரும் நாட்டுக்கு அனுப்பிவிட முடியாது. ஒருவரை பிடித்து அனுப்புவதால் கோர்ட்டிலிருந்து ஒரு சுற்று நிரூபம் வர வேண்டும், அல்லது கோர்ட்டிலிருந்து ஒரு அழைப்பாணை வர வேண்டும், போலீசாருக்கு ஒரு சட்டம் கொடுக்கப்பட வேண்டும், இவரை பிடித்து அனுப்புங்கள் என்று சொல்லப்பட வேண்டும், அரசு வாரண்ட் இருக்க வேண்டும் ஒருவரை பிடித்து நாட்டுக்கு அனுப்புவது. ஒரு சில பேர் வேறு வேறு நாடுகளிலே பிடித்து அனுப்புகின்ற காணொலிகளை எனக்கு பகிர்கிறீர்கள். ஏன் அப்படி நடக்கிறது, ஏன் இப்படி நடக்கிறது என்றெல்லாம் கேட்கிறீர்கள். அது லண்டனில் இப்பொழுது சட்டம் இறுக்கமடைந்திருக்கிறது. சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் லண்டனிலே அரெஸ்ட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கால்களிலே விலங்குகள் பூட்டப்பட்டு, சங்கிலிகள் பூட்டப்பட்டு, இடுப்பிலே சங்கிலிகள் பூட்டப்பட்டு, கைகளெல்லாம் சேர்த்து சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு அவர்கள் விமானத்திலே ஏற்றி அனுப்புகின்ற காணொலிகளைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். ஒரு சில பேர் அது எங்கு என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். அது அப்படி அல்ல. அந்த நாட்டு நடைமுறை அப்படி இருக்கிறது, எங்கள் நாட்டு நடைமுறை வேறு விடயமாக இருக்கிறது. அந்த நாட்டில் இருக்கின்ற அந்த சட்டத்தை சேர்ந்தவர்கள் சொல்கிறார்கள், இவர்கள் எல்லாம் இவ்வாறு விலங்கிடப்பட்டு அனுப்பப்படுகிறார்கள், அவர்கள் கூடுதலாக இந்தியர்களாக இருக்கிறார்கள். நான் அதை பார்த்திருக்கிறேன். அது கூடுதலாக இந்தியாவை சேர்ந்தவர்கள், அவர்களே சொல்கிறார்கள் இந்தியர்கள் தான் இப்படி அனுப்பப்படுகிறார்கள் என்று. பூட்டப்பட்ட விலங்குகள் இந்தியாவில் வைத்துத்தான் கலட்டப்படும் என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். இந்திய அரசாங்கம் அவர்களை ஏற்றுக்கொள்கிறது, அனுப்புங்கள் எங்கள் நாட்டுக்கு என்று சொல்கிறது. இவர்கள் இங்கிருந்து செல்கின்ற வேளையில் இந்தியாவிலும் ஒரு சட்ட சிக்கலை எதிர்கொள்ளப் போகிறார்கள். அகதி அந்தஸ்து கோரியவர்களுக்கும் இப்படி அந்த காணொலிகளில் நீங்கள் பார்க்கின்றவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. பலர் உங்களை விரட்டக்கூடும், பலர் உங்களை இப்படி நடக்கிறது என்று சொல்லி உங்களை பயமுறுத்தக்கூடும். மனம் தளராதீர்கள், பயந்து போகாதீர்கள். உங்களை பயமுறுத்துவதற்காக சில பேர் இப்படி சொல்லலாம், பயந்துராதீர்கள். அப்படி அல்ல. இந்த நாடு உங்களுக்கு ஒரு பிரவுன் பேப்பர் தந்திருக்கிறது. அந்த பிரவுன் பேப்பர் தெளிவாக எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களது மருத்துவ தேவைகளுக்கு அந்த பிரவுன் பேப்பரை நீங்கள் பாவிக்கலாம். உங்களது அடையாள அட்டையாக நீங்கள் அந்த பிரவுன் பேப்பரை பாவிக்கலாம். உங்களது வேலை செய்வதற்குரிய காலம் அந்த பிரவுன் பேப்பரில் குறிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
கொஞ்சம் சிந்தித்து செயற்படுங்கள். எந்த ஒரு நாடும் உங்களை திருப்பி அனுப்புகின்ற நடவடிக்கையை உடனடியாக மேற்கொள்ளாது. வந்திருப்பவர்கள் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே வேளையில் இந்த நாட்டிலே இந்த அரசாங்கத்தை ஏமாற்றி ஒரு சில பேர் வந்திருக்கிறார்கள். எப்படி வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த நாட்டிலே இல்லாத ஒரு கல்லூரிக்கு விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது, அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கிறது, படிப்பதற்காக ஆட்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்துல கல்லூரியும் இல்லை, அங்கே படிக்கின்ற ஸ்டூடெண்டையும் காணவில்லை. அப்படியானால் இப்படி வந்தவர்கள் எங்கே என்ற ஒரு கேள்வி அரசாங்கத்திடம் எழுந்திருக்கிறது. அரசாங்கமே ஒத்துக்கொண்டிருக்கிறது, நாங்கள் பிழைவிட்டிருக்கின்றோம் என்று. AI தொழில்நுட்பம் மூலம் அவை பரிசீலிக்கப்பட்டு ஒப்புதல்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் எங்கே அந்த கல்லூரிகள், அந்த கல்லூரியில் படிக்க வந்த மாணவர்கள் எங்கே? ஒருவரும் இல்லை. எங்கே சென்றிருக்கிறார்? கனடாவில் தான் இருக்கிறார்கள். அப்ப கனடாவுக்கு அவர்கள் வந்தது ஸ்டூடெண்ட் விசாவில், படிப்பதற்குரிய விசாவில். படிப்பதற்கு அவர்களுக்கு ஒரு 20 மணித்தியாலங்கள் மட்டுமே இங்கே வழங்கப்படும். அவர்கள் அந்த படிப்பை கொண்டு செல்வதற்கு, வேலை செய்வதற்காக ஸ்டூடெண்ட் விசாவிலோ விசிட் விசாவிலோ வந்து நீங்கள் இங்கே வேலை செய்ய முடியாது. விசிட் விசாவில் வந்தோ ஸ்டூடெண்ட் விசாவிலோ வந்தோ நீங்கள் அகதி அந்தஸ்து கோரியிருந்தால் அது வேறு விடயம். ஒரு சில பேர் கடந்த காணொலியில் கமெண்ட் பகுதியிலே ஒரு சில கமெண்ட்ஸ் எழுதியிருந்தீர்கள், வாசித்திருந்தேன். நாட்டை ஏமாற்றுவது போல் இருக்கிறது, நீங்கள் சொல்வது போல் இந்த நாட்டுக்கு வந்து ரிஃப்யூஜி அடியுங்கள் சொல்கிறீர்கள். இந்த நாட்டில் வந்த எல்லோருமே அப்படித்தான் வந்திருக்கிறார்கள். இந்த நாட்டிலே குடியேறி இருக்கின்ற ஈழத்தமிழர்களாக இருக்கட்டும், இந்தியர்களாக இருக்கட்டும், இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் இந்த அரசாங்கத்தை ஏமாற்றித்தான் வந்திருக்கிறார்கள். அது உங்களுக்கு தெரியாது. உங்களது அம்மா அப்பாவிடமோ அல்லது உங்கள் தாத்தா பாட்டியிடமோ அல்லது உங்களுக்கு முன்னர் வந்திருக்கின்ற அந்த பரம்பரையிடமோ கேட்டு பாருங்கள், என்ன சொல்லி நீங்கள் இந்த கனடாவுக்கு வந்தீர்கள் என்று. அப்பொழுது தெரியும், இந்த கமெண்ட்ஸ் எழுதியவர்களுக்கு புரியும் எப்படி இவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி. ஒரு சில கமெண்ட்ஸ் எனக்கு பார்ப்பதற்கு மிகவும் வேடிக்கையாக இருந்தது. அந்த எட்டாக்கனி புளிக்கும் என்பார்கள், அதுபோல் இருந்தது ஒரு சிலரது கமெண்ட்ஸ். என்னவென்று சொன்னால், நாங்கள் கனடாவுக்கு வந்தோம், அரசாங்கத்தை ஏமாற்றக்கூடாது திரும்பி போயிட்டோம். யாருக்கு ஐயா விடுறீங்க? இதெல்லாத்தையும் நீங்கள் வேறு எங்கேயாவது சொல்லிக்கொள்ளலாம், எங்களுக்கு சொல்லக்கூடாது. என்ன இந்த நாட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கல, விசிட் விசாவில் வந்து வேலை செய்ய இயலாது. அதை முதல்ல புரிஞ்சு கொள்ளுங்க. விசிட் விசாவில் வந்து நீங்கள் அகதி அந்தஸ்து கோராமல் இங்கே வேலை செய்வதற்குரிய அனுமதி பத்திரம் உங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது. நீங்கள் ஒரு பேங்க் அக்கவுண்ட் திறக்க முடியாது. ஒன்டாரியோவில் வேறு விஷயம், நான் சொல்வது கியூபெக்கில். உங்களிடம் பிரவுன் பேப்பர் இருக்க வேண்டும், அல்லது உங்களை அடையாளத்தை நிரூபிக்கின்ற இரண்டு அடையாளம் நிரூபிக்கின்ற அடையாள அட்டைகள் இருக்க வேண்டும். ஒன்று அல்ல, உங்களிடம் ஒரு பாஸ்போர்ட் இருக்கிறது, மற்றது நீங்கள் ஸ்ரீலங்கன் அடையாள அட்டை அதை வைத்துக்கொண்டு இங்கே அக்கவுண்ட் திறக்க முடியாது. அல்லது உறவுகளே, அதாவது நான் குறிப்பிட்ட மாதிரி தான் அகதி அந்தஸ்து கோரியவர்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுக்குரிய விண்ணப்பங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. 2.5 வருடங்களுக்கு நீங்கள் வேலை செய்து கொள்ளலாம் தாராளமாக.
அதன் பிற்பாடு தான் உங்களுக்குரிய, அதற்கிடையில் உங்களுக்குரிய இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கைகள் எல்லாம் விரைவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருக்கிறது. ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கொமெண்ட்ஸில் எழுதுங்கள், அதற்கான பதில் வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். சரி உறவுகளை, மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னா வழமையாக சொல்வது போல்தான் சப்ஸ்கிரைப் பட்டினை தட்டி விடுங்கோ. நல்லது, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.